வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முன்னெடுப்பில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வல்லரசு அடையும் நோக்கில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். கடந்த நான்கு ஆண்டுகளாக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தின் வளர்ச்சியை பின்னோக்கி கொண்டு சென்றுள்ளார் என்று விமர்சனம். நீலகிரி மாவட்டம் உதகையில் இல்லம்தோறும் மூவர்ண கொடி யாத்திரையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தொடங்கி வைத்து கலந்து கொண்டார். இந்த பேரணியில் ஏராளமான பாஜக, அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கையில் தேசிய கொடியை ஏந்தி கலந்து கொண்டனர். சேரிங்கிராஸ் பகுதியில் தொடங்கிய இந்த பேரணி கமர்ஷியல் சாலை வழியாக ஏடிசி வந்தடைந்தது. அங்கு பொதுமக்களிடையே மத்திய இணையமைச்சர் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், சுதந்திர தினத்தினை முன்னிட்டு நாடு முழுவதும் மூவர்ண கொடி யாத்திரை நடைபெறுவதைப் போல உதகையிலும் சிறப்பாக நடைபெற்றதாகவும் நம் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி மிக முக்கியமானது எனவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முன்னெடுப்பில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வல்லரசு அடையும் நோக்கில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருப்பதாகவும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் மற்றும் தீவிரவாதிகளுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டி உள்ளோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையிலும் ஒரே நாடு ஒரே மக்கள் என்பதை உணர்த்தும் வகையிலும் இந்த பேரணி நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார். நான்காண்டு திமுக ஆட்சி குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, கடந்த நான்காண்டுகளாக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தின் வளர்ச்சியை பின்னோக்கி கொண்டு சென்றுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த திட்டத்தையும் செய்யாமல் இருந்துவிட்டு தற்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்கிறார். அப்படியென்றால் இத்தனை நாட்கள் யாருடன் இருந்தார்? மக்கள் நலனில் சிறிதும் அக்கறையில்லாமல் அவர் உள்ளார். எங்கு பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம், போதைப் பொருள் புழக்கம் என்று தமிழகம் சீர்கெட்டுள்ளது. திமுக அரசை வீட்டிற்கு அனுப்பும் நேரம் நெருங்கிவிட்டது என்றார். மேலும் தமிழகத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல் நிலையத்தில் புகார் அளிப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றார். அமெரிக்க வரி விதிப்பு குறித்து கேட்டபோது பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் இதனை தெளிவுபடுத்தி வருவதாக தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு வருடமும் கூட இந்தியாவில் ஒவ்வொரு பகுதிகளிலும் அனைத்து இல்லந்தோறும் மூவர்ண கொடி, அனைத்து பகுதிகளிலும் மூவர்ண கொடி ஏந்தி இந்த பேரணியானது, இந்த இயக்கமானது இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மளுடைய நீலகிரியில இந்த மாபெரும் பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நாம் ஒரே நாடு ஒரே மக்கள் என்ற அந்த மிக முக்கியமான கொள்கையை கொண்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தேச நம்முடைய ஃபவுண்டர், ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் காஷ்மீர்ல இரண்டு கொடி இருக்கக்கூடாது, இரண்டு அரசியலமைப்பு சட்டம் இருக்கக்கூடாது, அனைவரும் ஒரே மக்கள், ஒரே சட்டம் வேண்டும் என்பதற்காக நம்முடைய காஷ்மீர்ல அவருடைய உயிரை ஈந்தார்கள். அவருடைய கனவை கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் மரியாதைக்குரிய திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் நிறைவேற்றி காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை இன்றைக்கு எடுத்து விட்டிருக்கின்றார். சகோதரர்களே, முன்னூத்தி எழுபதை எடுத்த பிறகு இன்றைக்கு எங்களுடைய வளர்ச்சி, அந்த பகுதியுடைய வளர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுற்றுலாவுடைய மேம்பாடு, அங்க இருக்கிற மக்களுடைய முகங்கள்ல ஒவ்வொரு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் சொல்லுவார், ஒவ்வொரு அமைச்சரும் கூட ஒவ்வொரு மாதமும் காஷ்மீர்ல நார்த் ஈஸ்ட்ல ஒவ்வொருவரும் போகணும், மக்களை சந்திக்கணும். அங்க போய் சந்திக்கும் பொழுது மக்கள் இவ்வளவு காலமாக நம்மளை காங்கிரசும் மற்றவர்களும் ஏமாத்தி இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில எந்த அளவுக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நேரடியாக அங்கு கண்கூட பார்க்க முடிகிறது. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை மட்டும் நாம் எடுக்கவில்லை. மிக முக்கியமான இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன தேவை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை கடந்த பத்து பதினோரு ஆண்டுகள்ல இந்த நாடு எவ்வளவு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கூட பெரிய பெரிய தேசிய ஹைவேக்கள், விமான நிலைய விரிவாக்கங்கள், ரயில்வே போக்குவரத்து, புல்லட் ட்ரெயின் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறது. இன்னும் கூடிய சீக்கிரம் மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு புல்லட் ட்ரெயின் விட போறோம். இதெல்லாம் நம்ம ஒரு காலத்துல சினிமாவில் பார்ப்போம் புல்லட் ட்ரெயின், இல்லது நியூஸ் பேப்பர்ல படிப்போம். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய பாரதத்துல அது நிறைவேறி இருக்குதுன்னா அதற்கு முழு முதல் காரணம் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதர சகோதரிகளே, ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம், உள்நாட்டில் தயாரிக்க வேண்டும், உள்நாட்டு பொருள்களை மேம்படுத்த வேண்டும், உள்நாட்டு பொருள்களை பயன்படுத்த வேண்டும் என்பது நம்மளுடைய வ உ சி ஐயா அவர்களுடைய கனவு. வ உ சி ஐயா அவர்கள் பெரிய ஜமீன்தார், பெரிய ஒரு பணக்காரர், பெரிய பாரிஸ்டர். அவர் வந்து தன்னுடைய சொத்தை எல்லாம் வித்து சுதேசி கப்பலை, வெள்ளையர்களுக்கு எதிராக சுதேசி கப்பலை இயக்கினார். அவருடைய கனவை இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சுதேசி பாரதம், ஆத்ம நிர்பர் பாரதம், சுயசார்பு பாரதம். அதனாலதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி, ஆபரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி. ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுக்கும் Pakistan பாகிஸ்தானுக்கும் சரியான பாடத்தை நம்மளுடைய நாட்டிலிருந்தே அவர்களுக்கு புரட்டி இருக்கிறோம்.
Two minutes. Karpil tower.
நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பம், நம்மளுடைய சொந்த பாரதி, நம்மளுடைய பாரத நாட்டினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு எல்லைக்கு போகாம நம்மளுடைய பகுதியில இருந்து அவர்களை அழித்து துவசம் செய்திருக்குன்னா நாம நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதத்தினுடைய நம்மளுடைய தொழில் வளர்ச்சி, நம்மளுடைய வளர்ச்சி. இன்னைக்கு கூட என்னென்னமோ யாரோ சொல்றாங்க, நாங்க பாரதத்து மேல அது போடுவோம் இது போடுவோம். ஆனால் நம்முடைய பிரதமர் யாரு எது வேணாலும் செய்யுங்கள், நாங்கள் நாங்கள் எங்களுடைய விவசாயிகளுக்காக இருப்போம், எங்களுடைய.